Hello everyone, welcome to today's episode. And எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் சொல்லிஷு.
Happy Pongal.
யா, இந்தியால எல்லாரும் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருப்பீங்க. பட் நாங்க இப்பதான் பொங்கல் ஷாப்பிங்கே ஆரம்பிக்கிறோம்.
என்ன இருக்கும் என்ன இருக்காதுன்னு தெரியாது, போய் தான் தேடணும்.
ஆமா, இவங்க ஒர்க் பிஸியில இருந்தாங்க. ஸோ ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஏழு மணிக்காக தான் வந்து போகி அன்னைக்கு சாயந்தரம் ஷாப்பிங்க்கு வந்திருக்கோம். ஸோ ஷாப்பிங் போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன கிடைக்குதுன்னு.
யா.
ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு தேவையான பொருள்லாம் வந்து வாங்க வந்திருக்கோம். ஸோ எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்க கடைக்கே வந்தாச்சு. ரொம்ப தூரம் அலையில. Because இப்போ தான் வந்து எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகி சளி, தலைவலி, ஜுரம்னு சொல்லி இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கோம். ஸோ பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு அப்படியே படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ரெண்டு மூணு கடைக்கு போயிட்டு வந்தாச்சு இன்றைக்கி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்காக காஸ்கோக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ காஸ்கோக்கு நான் இது மாதிரி லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்காக, அதுவும் நைட் எட்டு மணிக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஷாப்பிங்காக நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ட்ரெஸ் வாங்கலைங்க. எப்போதுமே இந்தியாவிலேருந்து ஒன்று பார்சல் வந்துடும், இல்லை ப்ரீ பிளான் பண்ணி ஏதாவது நம்ம ஊர் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து வாங்கிடுவோம். பட் இந்த டைம் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா எல்லோரும் கொஞ்சம் சிக்காக இருந்தோம், பிஸியாக இருந்தோம், அதில் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு தான் வந்து லாஸ்ட் மினிட் ஏதாவது ஒரு ட்ரெஸ் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஸோ காஸ்கோ எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள்.
Day two.
Good morning everyone. So காலையில் விடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தான் எங்களுக்கு பொங்கல். ஸோ மார்னிங் கிட்டத்தட்ட செவன் ஓ கிளாக் ஆகுதுங்க. வெளில பார்த்தா அப்படியா இருக்குது, என்னமோ நைட்டில் நான் வீடியோ எடுக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சி வேலைக்கு போகிறவங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. Because எனக்கு ஒர்க்கிங் டே, நமக்குமே வந்து போய் ஈஸ்வர ஸ்கூலுக்கு அனுப்பி அனுப்பணும் அண்ட் ஹஸ்பண்ட் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நைட்டே வந்து கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் படுத்துட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா தெரியும் செவன் ஓ கிளாக் ஆக போகுது. அண்ட் குளிச்சுட்டு வந்து ஒரு பக்கம் ஹாட் பாட்டில் சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து அப்படியே பொங்கலுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாருமே வந்து கொஞ்சம் சிக்காக இருந்தோம். அதனால் வந்து பெருசாக ஏதோ கிராண்டாக பண்ண போகிறதில்ல இந்த டைம். சாஸ்திரத்துக்கு நம்ம பொங்கல் வைக்கணும். அதனால் பொங்கல் சாம்பார் வச்சுட்டு ஒரு சிம்பிள் பொங்கலாக தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். செலிப்ரேட் பண்ணலைன்னா அதுவும் மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சாச்சு. ஸோ நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு தான் தூங்கவே செஞ்சுருப்போம். Because இருமல், சளி, அதனால் தூங்க முடியல. மார்னிங்கு எந்திரிக்க முடியல, மார்னிங் அந்த பிரச்சனை. ஸோ எந்திரிச்சாச்சு எப்படியோ. எந்திரிச்சிட்டு பொங்கல் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்கிட்ட பொங்கல் பானைலாம் இல்லை, அதனால் இந்த பாத்திரத்தில் தான் நான் பொங்கல் வைக்க போகிறேன்.
அம்மா, நான் கழிச்சுடுறேன். அம்மா,
மேலே வரும்போது பொங்கலும் பொங்கல் சொல்லுங்க. ரியான் மட்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்காரு. அந்த சைடு வந்து பிரேக்ஃபாஸ்ட் போயிட்டுருக்கு. இன்னைக்கு வந்து ஸ்கூலு ஆஃபீஸ்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டேயில் பொங்கல் வந்ததுனால எங்களுக்கெலாம் லீவ் இல்லை. ஐ மீன் எனக்கு லீவ் தான் ஆல்வேஸ். இவங்க ரெண்டு பேரும் அவங்க ஒர்க்குக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும்.
No, we don't have leave.
Ah
We don't have leave. Sure, of course, don't
ம்
In the water,
சரி. ஏ பொங்க போகுது பொங்க போகுது. பொங்கல பொங்கல் சொல்லுங்க.
சொல்றா பொங்கலோ
Pongal Pongal, Pongalo Pongal, Pongalo Pongal, Pongalo
ம்
பொங்கலோ Pongal பொங்கலோ பொங்கல்.
Pongal,
பொங்கலோ பொங்கல்.
Pongalo Pongal.
ஏ அரிசி போடுறீங்களா நீங்க?
Yay!
போடு.
ஏ பொறுமையா பொறுமையா.
தெரிக்குதுடா. இப்படி உள்ள போடணும் கண்ணே. இங்க பாரு, இப்படி எடுத்து இப்படி கிட்ட கொண்டு போய் இப்படி போடணும். சரியா? இந்தா போடு, இன்னும் இருக்க மொத்தத்தையும் எடுத்து போடு. ஆ சூப்பர் டி தங்கம், அவ்வளோதான்.
குட் ஜாப் டி தங்கம்.
Good job, good job.
அவ்வளோதான்.
ம்
பால் பூவா இல்லை இது, பால் பூவாவான்னு கேட்குறான். ம்
Down came the rain and washed the When the viewers came, then they said, hey, they they were on the way.
Hi mummy, happy Pongal.
பானை
அது நாளைக்கு கேட்கணும்.
நல்லா தூங்கிட்டு இருக்காரு. எந்திரிக்கிறாரு இப்போ கரெக்டாக. இப்போதான் பொங்கல் பொங்குச்சு. குட் மார்னிங் டி தங்கம்.
Good morning. வாங்க அம்மா கிட்ட வாங்க, வாங்கடி தங்கம். Good morning.
Happy Pongal. Pongal வாழ்த்துக்கள்.
பொங்கல் வச்சாச்சு, பொங்கல் ரெடி ஆயிட்டிருக்கு. ஸோ ஈஸ்வருக்கு மட்டும் அவரோட பொங்கல் ட்ரெஸ் வந்து போட்டு விட்டாச்சு. இதான் அவரோட புது ட்ரெஸ். அவர் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பணும், ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் உப்புமா கிண்டியாச்சு. உப்புமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அவர் ஸ்கூல் கிளம்ப போகிறாரு. பக்கம் சமையல் போயிட்டுருக்கு. வடை, சாம்பார், பொங்கல் எல்லாம் வச்சாச்சு. சக்கரை பொங்கல் மட்டும் இந்த டைம் செய்யலை. எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு, யாரும் சாப்பிட வர மாட்டாங்க. அதனால யோசிச்சுட்ருக்கேன் வெல்லம் வச்சு படைச்சிடலாமான்னு. மற்றபடி ஆல்மோஸ்ட் சமையல் டன். ஈஸ்வருக்காக வெயிட்டிங். அவர் ஸ்கூல்லேருந்து வந்தாருன்னா சேர்ந்து படைச்சிட்டு அப்புறம் சாப்பிடலான்னு. ஸோ இந்த டைம் இலை கிடச்சிது. இலை
அவன் இப்போ ஏஞ்சா ரொம்ப தொல்லை பண்ணுவான். தூக்கு எழுப்பி விட்டுறலாம், அடிபடலாம். ஏம்மா எதுக்குமா அழுவுற?
ம் வெளியே அப்படியே வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குதா? ஆனால் டெம்பரேச்சர் என்னன்னு இதை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, பக்கெட்டில் இருக்க தண்ணி ஐஸ் ஆயிடுச்சு. எல்லாம் இவர் விளாண்டு வச்சிருக்காரு இதெல்லாம்.
Happy Happy Pongal.
Happy Pongal.
Look, that actually looks good.
இதே சரியில்லைனாலும் சாப்பிடுவேன்.
Amma, Amma.
கூட நான் ஊதுபத்தி காட்டுறேன்.
ம்
நல்லா பிடிக்கிறேன். என்ன அதுவே அணையாத அணைய போகிற வழக்கா இருக்கும்.
சாமி கும்பிடுங்க.
சி இன்னைக்கு வந்து பொங்கல். பொங்கல்னா என்ன கும்பிடணும்? சூரியனை பார்த்து thanks for everything.
சன்னை பார்த்து கும்பிடுங்க. சன்னு அங்கே இருக்க பாருங்க.
சன்னை பார்த்து கும்பிடணும். சன்னை பாருங்க, சன்னை பார்த்து கும்பிடுங்க.
நமக்காக வெயில் வந்துருச்சு. இன்னைக்கு ஸ்னோ ப்ரொஜெக்ஷன் போட்டிருந்துச்சு. நம்ம சாமி கும்பிட்றதுக்காக வெயில் வந்துருச்சு.
ம், இது ஒரு இதில் வச்சுக்கோ. ம், நீ போ கும்பிடு. ஈஸ்வன் டிஷர்ட் காமி. என்னடா டிஷர்ட்ல என்னடா எழுதியிருக்கு?
Good, the greatest of all time.
Greatest of all டைமா? பாருங்க இன்ஸ்டாரு. ஹாய் சொல்லு ரியான், ஹாய் சொல்லு கண்ணு, ஹாய் சொல்லு. சிரிக்க கூடாது. ஆக்சுவலாக எனக்கு டெம்பரேச்சர் வந்து அவ்வளோ பேடாக இல்லை. ஹாய் சொல்லு கண்ணு. ஹாய். ஆ சூப்பர் தங்கம். அண்ணா பிளேயிங்கா? ரியானோட நியூ ட்ரெஸ் எப்படி இருக்கு ஈஷா?
நல்லா இருக்குது.
ரியானோட நியூ ட்ரெஸ் எப்படி இருக்கு? ம் வா, இது பத்த வை, தீ போட்டு பத்தலையா? கற்பூரங்கம்மா.
எரியுதுதான், நம்ம கண்ணுக்கு தெரியல. இங்க பாரு,
ம் ஓகே.
பெல்லடிடா, இந்தாடா நீ காட்டு.
பெல்.
சரி வாங்க, கிட்ட வாங்க. டிஷ்கூல்
Wait, what is that on there?
டிஷ்கூல் டிஷ்கூல்.
I need to go for that. Nano one one. Nano one one.
ஆஹா,
ஃபோட்டோ வச்சு
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எப்படி இருக்குதுப்பா?
நைஸ். ரொம்ப நாள் கழிச்சு இலையில ரொம்ப நாள் கழிச்சு இலையில வடையோட பொங்க சாதம் செம்ம டேஸ்ட்.
யா, இன்னும் பொரியல்லாம் செய்யணும்னு நினச்சோம், பட் மறந்துருச்சு. ஒருத்தர் சாம்பார் வாயா, ஏன்டா என் மேலே தொடச்ச? இந்தா, ஆ ஆ இந்தா இந்தா. யம்மி யம்மி யம்மி. டேய் தட்டுல படுக்காதடா. என்ன கேட்ட சிரிப்புங்க, வா. என்னம்மா? ம் வாங்க. எப்படி இருக்கு?
Good.
ம் சாப்பிடு.
Two hours later.
ஏன் போயிடுறா?
ஜூஸ் ஊத்துது, எல்லாத்துலயும் கரையாயிட போகுது கரும்பு.
ஒன்றாகாது ஒன்றாகாது.
Yeah.
இந்த கரும்பு பிஹைண்ட் எவ்வளோ ஸ்டோரி இருக்குது தெரியுமா?
என்ன
எங்கள் வீட்டிலலாம் இருபது ஏக்கர் கரும்பு போடுவோம் வருஷம் வருஷம்.
அது இந்த கரும்பு இல்லைல்ல?
அது சோனிக்கு கம்பு.
அந்த கரும்பு கடிக்க கஷ்டமாக இருக்கும். இது அந்த கரும்பு தான் சாப்பிடுவோம் ஆக்சுவலாக. இதை விட அதான் டேஸ்ட்டாக இருக்கும் பயங்கரமாக. இது வெறும் தண்ணி நிறைய வரும், அதில் வந்து இனிப்பு நல்லா இருக்கும் அதில்.
You need for the you need your bag.
சரி, இப்போ எல்லாருக்கும் கரும்பு கொடுப்பேன், சாப்பிட்றீங்க எல்லாரும், சாப்பிட்டே ஆகணும்.
No, no, I'm not.
சாப்பிடணும், அப்பதான் டீத் ஸ்ட்ராங்கா க்ரோ ஆகும். என்ன சொன்னாங்க? உன்னை விகில் பண்ண சொன்னாங்களே டீத்து. இதை சாப்பிடு, விகில்லாம் பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்கா பிடிக்கிட்டு வந்துடும். ஏ விழுந்துரும்டா, ஆடிக்கிட்டு இருக்க பல்லு.
டாடி பல்லெல்லாம் கரும்பு கரும்பு சாப்பிடும்போது தான் விழுந்திருக்கு நிறைய.
ஒருத்தன் கேட்குறான் பாரு, அவனுக்கு பிச்சு கொடு. அங்க பாரு, பப்பி கொடுத்தெல்லாம் கேட்குறான்.
Gotta go.
டேய் இருடா இருடா தரேன்டா, பட் ஆனால் அது துப்பணுமேடா, நீ முழுங்கிருவியடா.
I want my teeth to fall out.
கவலைப்படாத, துப்புறதெல்லாம் அவனுக்கு கை வந்த கலை. நான் சொல்லல.
போடு, இல்லை போடு.
ம்
சூப்பராக இருக்குது. ம் இந்தியாவிலேருந்து வாங்கினாங்களா எங்கே வாங்கினாங்கன்னு தெரில.
நல்லா இருக்குல்ல?
ம்
மலேசியால இருந்து வாங்கினாங்க.
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
மலேசியால இருந்துடா.
அம்மா கிட்ட போ, காமி எப்படி இருக்குது, டேஸ்ட் பண்ணி காமி. ம் மென்னுட்டு அந்த இது துப்பிடணும். ஆ
அவன் இன்னும் மெல்லல ஃபுல்லாக.
all the juice you got it. மென்னு இருக்கு. Is it good? This is the pure form of sugar.
Pongal இனிதே கொண்டாடி முடிச்சாச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ வந்துருச்சு பொங்கல் அன்னைக்கு. எப்போதுமே இது வரைக்கும் நான் யூஎஸில் இருந்தப்பையும் சரி, Canada வந்ததுக்கு அப்புறமும் பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ பேஞ்சிருக்கும். அப்படியே ஃபுல்லாக வந்து எங்கள் பருவ ஸ்னோ வந்து டெபாசிட் ஆகி இருக்கும். இந்த டைம் தான் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணேன், என்னடா ஸ்னோ இல்லை இந்த டைம் அப்படின்னு. பார்த்தா நைட்டு ஸ்னோ வந்துருச்சு. ப்ரொஜெக்ஷனில் கூட போடவே இல்லை, பட் ஸ்னோ வந்துருச்சு. ஸோ ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. எத்தனை பேருக்கு இது வந்து பிடிக்கும்னு சொல்லுங்களேன். ஸ்னோ பெய்யும் போது அது அப்படியே அந்த க்ளீனாக இருக்குது பாருங்கள் ரோடெல்லாம். இதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த டெபாசிட் ஆகிட்டே வர்றது வந்து எனக்கு பார்க்க பிடிக்கும். ஸ்னோ வந்து அதுவும் இந்த நைட்லலாம் ஆர ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்படியே இப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெள்ளை வெள்ளையாக படிஞ்சு அப்படியே ஸ்னோ ஃபுல்லாக ஆகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அவ்வளோ ஸ்னோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆரம்பிச்சே கொஞ்ச நேரம் தான் ஆகுது. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் ஃபுல்லாக படிஞ்சிருச்சு அந்த கார்லலாம், உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியே ஸ்னோவையும் ரசிச்சுக்கிட்டு இந்த பக்கம் என்னோடய கொரியன் சீரியல் வந்து பார்த்துட்ருக்கேன். குயின் ஆஃப் டியர்ஸ்னு ஒன்று இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் செகண்ட் எபிசோட் போயிட்டுருக்கு. நிறையா வந்து நான் கொரியன் சீரியல்ஸ் பார்ப்பேன். ஸோ இப்போ தான் இதை ஆரம்பிச்சிருக்கேன். என்ன ஸ்டோரி எதுவும் நான் படிச்சுலாம் பார்க்கல, ஜஸ்ட் அப்படியே ரேண்டமாக வச்சுருக்கேன். ஸோ பார்க்கலாம்.